நாம் வந்து பொதுவாக வந்து எப்போவுமே ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து சின்ன வியாபாரியாக இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா பெரிய வியாபாரியாக இருந்தாலும் சரிதான். நமக்கு வந்து முக்கியமாக ஒரு விஷயம் என்ன தேவை அப்படின்னா கஸ்டமருக்கு வந்து கம்மி விலையில் வந்து நம்ம பொருளை வந்து கொடுக்கணும்னு நினைப்போம், அப்படி தானே? அது மாதிரியான இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து காய்கறியில் வெங்காயத்தை வந்து இன்றைக்கி நம்ம ஹோல்சேல் மார்க்கெட்டை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நீங்கள் வெங்காயம் வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை காய்கறி மா மார்க்கெட்டு மாதிரி காய்கறி கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு தரமான ஸ்பாட்டு, தரமான ஒரு மொத்த குடோனில் உள்ள இன்றைக்கி வெங்காயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் தான் நம்ம திருநெல்வேலி டவுனில் இருக்கக்கூடிய எம்எம் ஆனியன்ஸ். இந்த கடை எங்கே இருக்குது, இதோட லொக்கேஷன் எல்லாமே நான் வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். நம்மளோட எம்எம் ஆனியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஹோல்சேல் தாங்க. ஹோல்சேல்னா நம்ம திருநெல்வேலியில் மட்டும் இல்லாமல் தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாதிரி ஒரு சில பல டிஸ்ட்ரிக்ட் வந்து சரக்கை வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுவும் டெய்லி வந்து நமக்கு வந்து லோடு வந்து இறங்கிட்டே இருக்கும். இந்த லாரியில் வருதுல இந்த மாதிரி டெய்லி வந்து இறங்கிட்டே இருக்கும். அன்னன்னைக்குள்ள ரேட் என்னங்கிறத நீங்கள் ஒன் டே பிஃபோராகவே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் டேட்டு கேட்டுக்கிட்டு டீட்டெயில்ஸாக ரேட்டை மட்டும் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரக்கு வந்துடும். இது வந்து நம்ம மொத்தமாக எடுத்தால் தான் ஹோல்சேலா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது, அதுதான் இல்லை. நீங்கள் வந்து சின்னதாக வியாபாரம் பண்ணாலும் சரி, எனக்கு ஒரு மூடை வேணும் எனக்கு தருவீங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் நம்ம எம்எம் ஆனியன்ஸில், சரிங்களா? ஒரு மூடையில் இருந்து நீங்கள் ஒரு லட்சம் மூடைனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், எவ்வளோ ஸ்டாக்னாலும் வேணும். பட் ஸ்டாக் நீங்கள் அதிகமாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒன் டே இல்லை டூ டே இல்லை ஒன் வீக்குக்கு பிஃபோராகவே நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆர்டரை வந்து அவங்கள்ட்ட புக் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து சரக்கு எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் ப்ராப்பராக வரும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோல்சேலை பற்றி நம்ம வந்து ஒரு பெரிய விஷயம் சரி சொல்ல ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன். சின்ன வியாபாரிகளுக்கு வந்து ரொம்பவே ஒரு ஹோப்பான ஒரு பிளேஸ் தான் இந்த மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட் இருக்கக்கூடிய லொக்கேஷனும் நான் இந்த வீடியோலேயே உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன் பாருங்கள். கரெக்டாக நம்ம திருநெல்வேலி டவுனில் போத்தீஸ் இருக்குது தெரியுமா, அதுக்கு பேக் சைடில் நம்ம நயினார் குளம் இருக்கும். அந்த நயினார் குளத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு ரோடு ஒன்று போகும் பார்த்துருக்கீங்களா, தச்சநல்லூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோடை பிடிக்கும்போது மார்க்கெட்டு, அதாவது டவுனில் காய்கறி மார்க்கெட்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பக்கத்துலேயே தான் நம்மளுடைய எம்எம் ஆனியன் ஷாப் இருக்குது. ஸோ மறக்காமல் கீழே கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது காய்கறி கடை வச்சுருக்காங்க, அதுவும் வெங்காயத்தை வந்து முழுக்க முழுக்கமே ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வந்து வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஹோல்சேல் மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க.